எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்ற பரிவோடு வந்தால் செய்யமன்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை 22/9/2025 நவராத்திரி இன்று முதல் ஆரம்பம். ஸோ உங்களோட பிரார்த்தனை எல்லாமே இந்த நவராத்திரியில் வந்து வைங்க. கண்டிப்பாக அம்மனோட அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி. நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரம் மதியம் 12:25 வரை, பின்பு அஸ்த நட்சத்திரம். யோகம் சுப்ரம் நாம யோகம் இரவு 8:44 வரை, பின்பு பிராமியம். கரணம் கிம்ஸ் துக்குணம் கரணம் மதியம் 2:16 வரை, பின்பு பவக்கரணம். சந்திராஷ்டமம் மதியம் 12:25 வரை அவிட்ட நட்சத்திரம், பின்பு சதய நட்சத்திரம் கும்பராசிக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து திருமணம் சார்ந்த பதிவு தான் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். 27 நாம யோகத்திலும் பிறந்தவங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நாம யோகத்துக்கு வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அதோட மெயின் முக்கியமான பரிகாரமாக நான் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு சொல்றது வந்து இந்த கலர் தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா அந்த வண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையில வந்து அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது இந்த வண்ணங்கள். ஸோ அப்போ நம்ம எந்த நாம யோகத்துல பிறந்திருக்கிறோமோ அதோட யோகியோட கலரை வந்து யூஸ் பண்ணணும். அவயோகி கலரை வந்து விட்டு விட வேண்டும். ஆனால் 100க்கு 99% அவயோகி கலர் தான் யூஸ் பண்றாங்க. கடந்த 8 ஆண்டுகளாக நான் அது வந்து ரிசர்ச் பண்ணது இந்த கலர் விஷயத்துல. ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய நாம யோகம் பரிகம் நாம யோகம். ஸோ இந்த நாம யோகத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா யோகி பகவான் வந்து சனி பகவானா வருவாரு, அவயோகியாக வரக்கூடியவர் சந்திரன். ஸோ அப்போ பரிகம் நாம யோகத்துல பிறந்திருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறம் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஒன்று அந்த கலர் வந்து பயன்படுத்துவார்கள். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு சனி பகவானோட கலர் பிளாக் கலர் வந்து பயன்படுத்தலாம். ஒரு சில குலதெய்வத்துக்கு பிளாக் கலர் ஆகாதுன்னா அதை தவிர்த்து விட வேண்டியதுதான்.
வெள்ளையை தவிர்த்துட்டு மீதி எந்த கலர் வேணாலும் இந்த பரிகம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. ஆனா அவங்களால வந்து நம்ப முடியாது. சிறு வயதுலேருந்து அந்த வெள்ளை நிறம் தான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். ஓகேங்களா? அதை கொஞ்சம் தவிருங்க. ஓகேங்களா? உங்க வாழ்க்கையில வெற்றி அடைகிறதுக்கான சூட்சமான பரிகாரம். ஏன்னா ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் மெயின் அதுதான் நான் கொடுக்கக்கூடியது. இந்த 10 ஆண்டுகள் வந்து நிறைய வெற்றியை வந்து நான் அடைஞ்சிருக்கேன் அதன் மூலமாகவே, அந்த கலர் கொடுக்கறதுனாலயே. ஓகேங்களா? அடுத்தது திருமண பொருத்தத்துக்கு நம்ம வரும்போது இந்த பரிகன் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவயோகி வந்து சந்திரன் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா? ஆனா இந்த சந்திரன் வந்து ஒரு குறிப்பிட்ட நாம யோகத்துக்கு வந்து யோகியாக வருவார். அப்ப அதை வந்து நம்ம வந்து சேர்க்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தங்களுக்கு அவயோகியாக இருந்து செயல்படுறவர் இன்னொருத்தங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய அமைப்புல இருந்தால் ரெண்டு பேருமே கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியாது. அப்ப பரிகம் நாம யோகத்துல பிறந்திருக்கிறவங்க அதிகண்ட நாம யோகம் அல்லது வஜ்ரம் நாம யோகம் அல்லது சுப்பிரம் நாம யோகம் இதுல பிறந்தவங்களை வந்து நம்ம வந்து மேட்சிங் சேர்க்கக்கூடாது. நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போதா இருந்தாலும் சரி, உங்களோட பயோடேட்டால வந்து எழுதும் போது உங்களோட நாம யோகம் என்னங்கிறத எழுதுங்க. ஜாதகம் பார்க்கறது நமக்கு யோகம் இருக்குதான்னு சொல்லுவோம். ஆனா அந்த யோகத்தை வந்து நம்ம எக்காந்தமே எழுதவே மாட்டோம். அப்புறம் எப்படி நமக்கு வந்து யோகம் வரப்போகுது? ஸோ எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நிறைய ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்குமே சொல்லுங்க. உங்களோட ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜாதக புக்கில் வந்து அந்த நாம யோகம் போட்டு வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா எழுதுற ஜோசியர் கண்டிப்பா அதை வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. அல்ல நீங்க ஒன் சைட் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா வந்துடும். திருமணத்துக்கு எழுதும் போது என்ன பண்ணுவாங்கன்னா பயோடேட்டா வேலைக்கு போற மாதிரி அடிக்கும் போது அங்க லக்னம், ராசி, நட்சத்திரம் மட்டும்தான் மென்ஷன் வரும். பிறந்த ஊரு, பிறந்த தேதி, மாதம் அதுதான் வரும் ஒழிய இந்த நாம யோகத்தை வந்து மென்ஷன் பண்ண மாட்டாங்க. நாம யோகம், கரணநாதன் இதெல்லாம் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. அது தேவையில்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த நாம யோகம் தான் உங்க வாழ்க்கையை வந்து நிர்ணயம் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ அப்ப அந்த பரிகம் நாம யோகத்துல பிறந்திருக்கிறவங்க அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் இந்த 3 நாம யோகத்துல பிறந்தவங்களை வந்து மேட்சிங்ல சேர்க்கக்கூடாது. இப்படி சேர்த்தாலும் அது டைவர்ஸ்ல போய் கொண்டு போய் முடியும். ஓகேங்களா? ஸோ புதுசா பார்க்கக்கூடிய வீவர்ஸ் இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஓகேங்களா? இது வந்து 25 ரூபா தான் வரும். இந்த பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. உங்களுக்கு உண்டான எண்ணெய் வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி அடையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜ அதிர்ஷ்ட எண் 74. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 85. மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 77. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 16. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 20. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 32. விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 42. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 64. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 68. மீனராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 87. ஸோ உங்க ராசிக்கு உண்டான எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க. அந்த வெற்றி 4 பேர்த்துக்கு வந்து தெரியப்படுத்துங்க.
இது காமனான ராசி பலன். உங்க ஜாதகத்துக்கு உண்டான ராசிக்கு, உங்க லக்னத்துக்கு, உங்களோட கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அதிர்ஷ்ட எண் வேணும்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி வந்து செல்போன் எண் தான் முக்கியம். இன்னைய காலகட்டத்தில் வந்து 24 ஹவர்ஸ் நம்ம கூட இருக்கிறது வந்து செல்போன் தான். ஸோ அந்த செல்போன் எண் வந்து உங்கள் ஜாதகப்படி அதிர்ஷ்டமான எண் வச்சிருக்கீங்களா அதை தெரிஞ்சுக்கணுமா கீழே உள்ள நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குருகாணிக்கை வாங்கி கொண்டு தான் சொல்லப்படும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ATM number, two wheeler, car, PIN number, GPay, PhonePe இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய நம்பர் சரியான நம்பரா, உங்கள் ஜாதகத்துக்கு இன்கம் வர மாதிரி வச்சிருக்கீங்களா இல்லை செலவு ஆகிற மாதிரி வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட நம்பரை வச்சு நம்ம வந்து பலன் சொல்லிடலாம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.